இங்க ஒரு பொண்ணு பெரிய நியூஸ் சேனல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அவ ரொம்ப நாளா 1890ல செத்து போன அகஸ்தா கிறிஸ்டிய கொலை பண்ணது யாருன்னு போலீஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ரொம்ப வருஷமா அதை பத்தி ரிசர்ச் பண்ணி ஒரு ஆர்டிக்கல் எழுதிட்டு இருக்கா. ஆனா இவளோட மேனேஜர் இவகிட்ட தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யாம 130 வருஷம் பழமையான ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ண போறாங்க. அந்த ஹோட்டலோட ஹிஸ்டரியை பத்தி ஆர்டிக்கல் ரெடி பண்ணுன்னு ஹோட்டல் பேரா பேலஸ்க்கு இவளை அனுப்பி வைக்கிறாங்க. இவ அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு அங்க இருக்க வயசான மேனேஜர் ஒருத்தனை மீட் பண்ணி விஷயத்தையெல்லாம் சொல்றா. மேனேஜர் இந்த பொண்ணை கூட்டிட்டு போய் ஹோட்டலை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. அங்க ஒரு ஹேண்ட் கர்ச்சீப்பை ஃப்ரேம் பண்ணி மாட்டி வச்சிருக்காங்க. அந்த ஹேண்ட் கர்ச்சீஃப் பெரிடே அப்படிங்கிற ஒரு பொண்ணோடது. 1890ல ஜெனரல் முஃபாசா அப்படிங்கிற ஒருத்தரை இந்த ஹோட்டல்ல வச்சு கொல்ல பாக்குறாங்க. அவரை இந்த பொண்ணு காப்பாத்தி யாருக்கும் தெரியாம கப்பல்ல ஏத்தி விட்டுறா. இவங்க காப்பாத்தின இந்த ஜெனரல்னால தான் டர்க்கி அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி உருவாச்சு அப்படின்னு மேனேஜர் இந்த பொண்ணு கிட்ட சொல்றாரு. இப்படி ஒரு ஹிஸ்டரி இந்த ஹோட்டல்ல இருக்கும்போது இவ யாரை பத்தி ரொம்ப வருஷமா ஆர்டிகல் எழுதிட்டு இருக்காளோ அவங்களும் இதே ஹோட்டல்ல தான் இறந்திருக்காங்க. அவங்க இறந்து போன அதே ரூம்ல இந்த பொண்ணையும் கொண்டு போய் மேனேஜர் தங்க வைக்கிறாரு. அப்ப இந்த பொண்ணு கிட்ட அவங்க செத்து கிடந்த ரூம்ல போலீஸ் வந்து எவ்வளவு தேடியும் ஒரு கீயை தவிர வேற எதையும் கண்டுபிடிக்கல அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த நைட்டு அவளுக்கு அகஸ்தா செத்து போகும்போது கிடைச்ச சாவி அவ ரூம்ல கிடைக்குது. அதை எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது நைட் 12 மணி ஆனதும் நிலநடுக்கம் வர மாதிரி பில்டிங் எல்லாம் ஷேக் ஆகுது. பயந்து போய் கண்ணை மூடி திறக்கிறா. 2022ல இருந்து 1919க்கு டைம் டிராவல் ஆகி போயிடுறா. அங்க போயிட்டு சும்மா இருக்காம ஜெனரலை கொலை பண்ண வந்தவங்க கிட்டயே எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறா. இவ பண்ண ஒரு பெரிய தப்புனால கேங் மெம்பர்ஸ் பெரிடேவை கொலை பண்ணிடுறாங்க. பெரிடே இறந்து போனதுனால ஜெனரல் அவனால காப்பாற்ற முடியல. ஜெனரல் உயிரோடு இருந்தா தான் டர்க்கி அப்படிங்கிற ஒரு கண்ட்ரியே உருவாகும்.